சாவ போறேன், வெறியா வர்றேன்.
சாவ போறியா? அவளுக்காண்டி தாத்தா கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் புத்துமையை சொல்லுங்க. ஏதோ 3 வருஷம் லவ் பண்ணானா ஒரு பிள்ளைய. எத்தனை வருஷம் லவ் பண்ணா?
நான் 4 வருஷம் பண்ணேன்.
ஆ,
நான் சாவ போறேனே, நீங்க பேசுங்க.
ஏன் அதில் உட்காருல, அங்கே உட்காரு.
ஏ இங்க உட்காரப்பா.
நான் சாவ போறேன்.
ஏன் அதனால தனியாக வந்தேன்.
ஆ, அவர் தனியா போறாரு, அவரு நீ ஒட்டக்கூடாதுன்னு அந்த அறிவு உனக்கு இருக்கா?
ஆ, ஏன் இது வாலிப பையங்க? நான்
வாலிப வயசு பையனுக்கு மண்டல கூடு இல்ல. 3 வருஷமா லவ் பண்ணானா, அவ விட்டுட்டு போயிட்டானா வேற பிள்ளைய தேட வேண்டிய.
4 வருஷம் பண்ணேன்.
4 வருஷம் புடுங்கினான் லவ் பண்றதுக்கு. அந்த பிள்ளை விட்டுட்டு போயிட்டு அப்ப வேற பிள்ளைய தேடலாம்ல.
விட்டு போயிட்டா. ம்.
ஊர்ல பிள்ளையா இல்ல,
திரிஷா கிடைக்கலன்னா திவ்யா.
பிள்ளை எவ்வளவு பிள்ளைகள் இருக்கு. ஏன்னா மனம் இல்லைன்னா அதுக்கு மருந்து குடிக்க போறான்.
மனம் மனம்
அதான் கொன்று ஆட்டிடலான்னு சொல்லியிருக்கேன். பாருங்க எப்படி இருக்கான் பாருங்க. திருட்டு மொழி நல்லா மொழிப்பான். அவ ஆளுக்கு ஸ்கூல்ல படி,
அவளுக்கு பிடிக்கல என்ன?
அவளுக்கு பிடிக்கல. நல்லா இவன் டேரி மில்க் கிருமிக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கான். நல்லா தின்றுருக்கா.
ஆ,
சாப்பிட்டுட்டு இப்போ வேண்டாமா, சாக்கடையில போட்டு முக்கியமா இவனை.
விஷம் வாங்கிதாங்க, விஷம் வாங்கிதாங்க,
வாழட்டும். அடுத்தாப்புல ஒரு ஆப்பரு இறைவனை கொடுப்பாரு.
ஆ, அடுத்தாப்புல ஆஃபர் வருமா, அதுல உனக்கு கொடுப்பாரான் இருவர். ஆ அண்ணா என்ன போவாங்க.
சாகக்கூடாது.
ஆ,
உலகத்தில் நேர்மை நின்று வாழணும்.
நின்று நின்று வாழலாம். அந்த இது இருக்க மாட்டேக்கு வரேன்.
எனக்கு விஷம் வாங்கிதாங்க. 4 வருஷம் லவ் பண்ணேன்.
நின்று கெத்தா நிக்கணும்னே. இவன் சாவர கலையிறானே இந்த பையன்.
வாலி வயசு பையங்க.
வாலி வயசு பையன் மாதிரியா இருக்கான் இவன். பாருங்க எப்படி இருக்கான் பாருங்க. நீங்க எத்தனை லவ் பண்ணிய?
நான் பண்ணலை.
ஏன் லவ் பண்ணாமையா இருந்திய?
அவைய பாட்டியை கூப்பிட்டு நல்லா எப்படி இருப்பாங்க.
ஆ, நீங்க நல்லா பாட்டி கூட லவ் பண்ணிடலாம்ல.
நான் 4 வருஷம் லவ் பண்ணேன்.
பாட்டியில் போய் சேர்ந்துச்சு.
ஐயோ, அப்ப அடுத்த காதலா? காதலே வேண்டாம். அதை சொல்லுங்க இவனுக்கு. அதை சொன்னாதான் இவனுக்கு கூறு வரும். இல்ல காதல் வேண்டாம்னா இவன் கேட்கானா.
இல்லை, நான் 4 வருஷம் லவ் பண்ணேன்.
இவன் 4 வருஷம் லவ் பண்ணானா, இப்படி அலையிறானா இவன், உருப்படுவானா? என்ன பண்றது இவனை?
ஆனால் துண்ணு ஆண்டவன் கூட்டுவான்.
ஆண்டவன் கொடுப்பானே. எல்லாம் உனக்கு ஆண்டவன் தருவானா நல்ல பிள்ளையா? என்ன சொல்றா நீ?
அவன் வேணும்.
அவ தான் வேணும்னு அடம் பிடிக்கானே, என்ன செய்யறது?
அதான் போயிட்டால.
அவ தான் போயிட்டாளா,
அவ கைய விட்டு தான் போயாச்சு.
திருப்பி அவ வீட்டுக்கு போறேங்க. அந்த பிள்ளை யாருன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு.
ஐயா.
ஆ, நல்லா வாங்கி சாப்பிட்டுருக்கா.
ஆ.
நல்லா ரீசார்ஜ் பண்ணி விட்ருக்கான். டேரி மில்க் வாங்கி கொடுத்துருக்கான்.
ம்.
நல்லா சுற்றி இருக்காவ.
கல்யாணம் முடிச்சு வைங்க.
கல்யாணம் முடிச்சு வைக்கணுமா அவனுக்கு? ஸ்கூல் தான் போகிறான். எத்தனை போகிறான்? 9th தான் படிக்கான். 9ஆப்பு தான் படிக்கான்.
யா.
9ஆ படிக்கிற பையனுக்கு இந்த லவ்வா தேவையா? கொல்லணும் அவனை. நீ அடிங்க, நீங்க அடிங்க, நீ அடிச்சா நான் கேட்பான்.
சும்மா இரு, பேசாமல் இரு.
கல்யாணம் முடிச்சு வைக்கணும்.
தேவையில்லையா? பேசாமல் அதை வந்து பேசிக்கிட்டே இருக்கணும்.
அடா.
ஆமாம், என்ன படிச்சுன்னு வேலையை வாங்கின்னு அப்புறம் ஒரு பொண்ணை நல்ல பிள்ளை பிள்ளைய வந்து கட்டிட்டு அப்படி வாழணும்ல.
ஆ, நல்லா படிச்சு பெரிய ஆள் ஆகணும். இவன் என்னன்னா இப்படி அலையிறானா ஊர் சுத்திட்டு.
ம். அதுக்காக
ஆ
இடைவழியில் போகக்கூடாது.
ஆ
ஆண்டவன்ட்ட உயிர்.
ஆ, ஆண்டவன் தான் எடுக்கணும். நீங்க இப்படி கெத்தா இருக்கீங்க, கெத்தா சிங்கிளா இருக்கீங்கல்ல. ஆ. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸே, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க காமெடிக்கும் என்டர்டைன்மெண்ட்டுக்காக மட்டும் தான் எடுக்கப்பட்டது. யாரும் சீரியஸாக எடுத்துக்காதங்க. ஓகே, நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. அடுத்த என்ன மாதிரி வீடியோ பண்ணலாம்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. ஓகே, போயிட்டு வரேன். பாய்.